என்னது இது? ஆ, எதுக்கு?
சும்மா தான்.
யார் சொன்னாங்க எனக்கு பிறந்த நாள்னு?
இந்த பிரியா பிறந்த நாளைக்கு தான் உங்க பிறந்த நாள்.
அப்படியா? உங்கள் பொண்ணுக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்க?
என்ன வாங்கி தரல மேடம்.
அப்புறம் எனக்கு மட்டும் எதுக்கு?
இல்லை, அதுக்கு எல்லாம் போன வாரம் கொடுத்துட்டேன்.
என்ன கொடுத்தீங்க?
அதுக்கு கூட காசு கொடுத்துட்டேன்.
அப்படியா?
ஏ, அவளை கொடுக்க.
என்ன இருக்கு இதில்?
என்ன அதிகமாலாம் இல்லை மேடம், ஏதோ என்னால் முடிஞ்சது.
ஏன் இதெல்லாம் உங்களுக்கு? ஆ, ரொம்ப நன்றி.
சரிங்க.
இதுக்காக வந்தீங்களா?
ஆமாம்.
ஏம்மா? ஆ, நான் தான் உங்களுக்கு செய்யணும்.
சரிங்க. நல்லா. ஐயோ, நீங்கள் நிறைய பண்ணிட்டீங்க மேடம்.
என்ன, அதெல்லாம் இல்லை.
அன்னைக்கு ஒரு 11 மணிக்கு கூப்பிட்டு போனீங்க பாருங்க காஞ்சிபுரத்துக்கு, மறக்க முடியாது.
ம், அதில் என்ன இருக்கு?
யார் மேடம் இந்த காலத்தில் சொந்தக்காரங்களே யாரும் பண்ணுறதில்ல.
படிக்கிற பசங்கம்மா, படிக்கிற பசங்க, அது படிக்க வைக்கிறது கடமை, அதுதான், அவ்வளோதான். அதுக்கு நீ இதெல்லாம் எதுக்கு இது?
பரவாயில்லைங்க மேடம், நான் பெருசாக எதுவும் வாங்கி தரல, எதுவும் இல்லைங்க.
ஏய், என்ன வாங்கியிருக்க சொல்லு, அவங்கிட்ட சொல்லு. சொல்லுடி என்கிட்ட.
சரி இரு, பிரித்து பார்க்கலாம்.
சின்ன பொருள் தான் மேடம்,
இரு, பிரித்து பார்க்கலாம்.
சின்ன பொருள் தான் மேடம், ஒன்றும் இல்லை மேடம்.
பைத்தியமா நீ?
கஷ்டப்படும் போது இதெல்லாம் எதுக்கு? அவள் நல்லா சம்பாரிச்சாள்னா
இதெல்லாம் தேவையா? நீ ஏன் வீட்டு வேலை செய்யற தேவி? என்ன தேவி
ஒன்றும் இல்லைம்மா,
ஆ,
என்ன தேவி?
நான் ஒன்றும் பெருசாகவே பண்ணாது.
போ தேவி.
எப்படி
அழகாக பேக்லாம் வர பண்ணி ரொம்ப அழகா.
என் கணவரே பண்ணிட்டாங்க மேடம்.
ஆ, அப்படியா?
நான் ஒன்றும் பண்ணல.
ஓப்பன் பண்ணும்.
என்ன இந்த சின்ன பொருள் தான், பெரிய பொருளெல்லாம் ஒன்றும்.
ஏதோ சின்னதுன்னாலும் சொல்ல, உன் சக்திக்கு ஏற்றது நீ பண்ணியிருக்கல்ல, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
நான் போயிட்டு வந்தா பாருங்க,
சரி சரி சரி.
ஏன் நீங்கள் இருக்கும்போது பார்க்கக்கூடாதா?
அவ்வளோ பெரிய பொருள் எல்லாம் இல்லை.
நீயும் பெரிய பொருள் சின்ன பொருள்லாம் கிடையாது, அன்பாக கொடுக்கறது தான் இருக்குது, அவ்வளோதான். எனக்கு இதுவே நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்கியிருப்பீங்களோன்னு தான் எனக்கு கவலையாக இருக்குது.
இல்லை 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 மேடம், அதெல்லாம் இல்லை,
ஆ,
சின்னது. நானே ரொம்ப கிஃப்ட் எல்லாம் யாருக்கும் வாங்கினதில்லை, என்ன வாங்குறதுன்னு எனக்குமே தெரியல.
இருடாம்மா, இருடாம்மா, இருடா. என்னது? எவ்வளோ தேவி மம்மி அம்மா பர்த்டேக்கு
ஓ, எனக்கு வந்த பர்த்டே கிஃப்ட்லேயே ரொம்ப அழகான கிஃப்ட் தேவி.
அப்படின்றீங்க.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது.
செம்ம அழகாக செலக்ட் பண்ணியிருக்க, நல்லா இருக்கு, செம்ம அழகா, நல்லா இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது. Thank you. சரியா, ரொம்ப நன்றி. ம்,
சரிங்க மேடம். எனக்கு காலையிலே வந்தானே நாய் வேறு, எனக்கு எப்பவுமே பயமாக இருக்கும். Thanks madam, வரேன் மேடம்.
சரி, பத்திரமா போங்க.
ஏ, ஹாப்பி பர்த்டே சொல்லு பாப்பாக்கு. நான் சரி, பிரியாக்கு நான் சொன்னேடி, நீ சொன்ன, நான் சொல்ல.